வலா முஃமினும் பிசிஹரின், சூனியத்தை நம்பக்கூடியவர்களுக்கும் சொர்க்கம் இல்லை. இதனுடைய கருத்து என்ன? சூனியத்தை நம்புறதுனா சூனியத்தினுடைய பாதிப்பு இருக்கலாம், சூனியத்தினால பாதிப்பு வரலாம். நான் அதே நேரத்தில் சூனியத்தை முழுசா அதையே நம்புறது, சூனியம் செஞ்சிட்டா வாழ்க்கையில இனி எந்த விதமான விடுதலையும் இல்லை, அல்லாஹ்வுடைய சக்தியை மீறி எது சூனியம் அப்படின்னு நம்பினா ஈமானே பறி போயிடும். நம்மள பல பேர் அப்படிதான் நம்புறாங்க, எதை எடுத்தாலும் எனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க. வியாபாரம் சில காரணங்களால நம்முடைய அலட்சியத்தினால வியாபாரத்தில் குறை ஏற்படுதுன்னா யாரோ எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க. ஏதாவது நோய் நொடி வந்தால் யாரோ எனக்கு எதை எடுத்தாலும் சூனியம் சூனியம்னு சொல்லி சில பேர் சூனியத்துக்கே பைத்தியக்காரராக ஆகி போயிடுவாங்க. இந்த அளவுக்கு சூனியத்தை நம்பவே கூடாது. இப்படி நம்பினீங்கன்னா ஒரு வகை பைத்தியம், இவர் ஒரு கட்டத்தில் பைத்தியமாகவே ஆயிடுவார். இப்போ சொன்னாங்க, யார் சூனியத்தை குருட்டுத்தனமாக நம்புறானோ அவனுக்கு சொர்க்கத்தில் இடம் இல்லை. அதனால எல்லாவற்றையும் சூனியம் சூனியம்னு சொல்லாதீங்க, அது சைத்தானுடைய சூழ்ச்சி. நீங்கள் எல்லாத்தையும் சூனியம் நம்புனீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் யார் மேலே சந்தேகப்படுவீங்க? குடும்பத்தில் யார் மேலேயோ சந்தேகப்படுவீங்க. இவன் தான் எனக்கு சூனியம் வச்சுட்டான், அவன் தான் எனக்கு சூனியம் வச்சுட்டான். இது எங்கே கொண்டு போய் விடும்? உறவுகளை முறிக்கும். சைத்தான் உறவுகளை முறிக்கிறதுக்கு தான் இந்த சூனியங்கிற வசூசா உள்ளத்தில் போட்டுருவான். உனக்கு அவன் சூனியம் வச்சுட்டான், உனக்கு இவன் சூனியம் வச்சுட்டான். அப்போ என்ன செய்வீங்க நீங்கள்? ஆமில்கள் இந்த சூனியத்துக்கு யாராவது சிகிச்சை செய்கிறவங்க இருந்தால் அவனை தேடி தேடி போவீங்க. ஒரு ஆள் ஒருத்தரை சொல்லுவார், அங்கே போவீங்க. இன்னொருத்தன் இன்னொரு ஊரை சொல்லுவான், அங்கே போவீங்க. உங்களுடைய பணம் பூரா காலியாகும், உங்களுடைய நேரம் எல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு வீணாக போகும், உங்களுடைய உறவுகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டுரும். ஏன்னா அவன் யாரையாவது போட்டு கொடுத்துருவான், உனக்கு அவன் தான் சூனியம் வச்சான்னு அடிச்சு விட்டுருவான், பொய் சொல்லுவான். அதனால சூனியத்தை முரட்டுத்தனமாக இப்படி நம்பாதீங்க. உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகள் பல காரணங்கள் இருக்கலாம், அந்த காரணத்தோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு எதை எடுத்தாலும் சூனியம் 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 நம்புனீங்க, சொர்க்கம் இல்லைன்னாங்க.